அடுத்த வாரம், இந்த வாரம் ரெண்டாம் தேதி, டிசம்பர் ரெண்டாம் தேதி ஒரு நிகழ்ச்சி நான் சொல்லியிருந்தேன். சென்னையில் கிறிஸ்தவ ஒருங்கிணைப்பு மாநாடு, எல்லா சபை தலைவர்களும் கூடி நம்ம தேசத்துக்காக ஜெபிக்க போகிறோம், தேசத்தில் நடக்கிற காரியத்தை அறிந்து கொள்ள போகிறோம் என்று. அதுக்கு தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து எல்லா மாவட்டம் எல்லா தாலுக்காவிலிருந்தும் பாஸ்டர்மார்கள், போதகர்கள், பிஷப்மார்கள் கூடுறாங்க. பஸ்ஸுகள், வேன்கள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கூடி வர போகிறாங்க. அது வந்து ஒரு தேதி மாற்றம், தயவுசெய்து எல்லாம் கவனித்து கொள்ளுங்க. டிசம்பர் ரெண்டாம் தேதி அல்ல, அடுத்த சனி அல்ல, டிசம்பர் ஒன்பதாம் தேதிக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. சில கால சூழ்நிலை காரணமாக டிசம்பர் ஒன்பதாம் தேதி சனிக்கிழமைக்கு அந்த நிகழ்ச்சி மாற்றப்பட்டிருக்கிறது. சென்னையில் இருக்கிற நந்தனம் ஒய்எம்சிஎம்மில் நடைபெறும். அதில் கத்தோலிக்க சபை, சிஎஸ்ஐ சபை, மெத்தடிஸ்ட் சபை, பேப்டிஸ்ட் சபை, சால்வேஷன் ஆர்மி சபை, இசிஐ திருச்சபை, அசம்பிளிஸ் ஆஃப் காட் சபை, அப்புறம் சினாடு, பெண்டிகாஸ்டல் சினாடு, பெண்டிகாஸ்டல் அந்த மாதிரி டயசிஸ், இப்படி எல்லா ஆங்கிலிக்கன் திருச்சபை, எல்லா சபையிலிருந்தும் அட்வென்ட் திருச்சபை, எல்லா சபை பிஷப்புகள், தலைவர்கள் எல்லாம் ஒன்று கூடி நம்ம ஒரு மனமாக நாம் கிறிஸ்துக்குள் ஒன்றாக இருக்கிறோம் என்பதை வெளிப்படுத்தி சேர்ந்து நம்ம தேசத்துக்காக ஜெபமும் பண்ண போகிறோம். நம் தேசத்தில் உள்ள நம்முடைய உரிமைகள் என்ன என்பதை அறிந்து கொள்ளவும், கிறிஸ்தவர்கள் நிமித்தம் இந்தியாவுக்கு வந்த ஆசீர்வாதங்கள் என்ன, அதை கிறிஸ்தவர்களுக்கே தெரிவதில்லை, அதையே நம்ம அறிந்து கொள்ளவும் தேசத்துக்காக ஜெபிக்க போகிறோம் அந்த நாளில். அதனால் எல்லாரும் நம்ம வரணும், எல்லாம் ஒன்று கூடி நம்ம ஜெபிக்கணும். அதுக்காக கூடி வர அழைக்கப்படுகிறீங்க. அந்த மாதிரி நீங்கள் பங்கு பெறுங்க. ஒன்பதாம் தேதி அதுக்கு இப்போவே ஆயத்தப்படுங்க, கருத்தாக ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.